எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஆஹ் எல்லாருக்கும் wish you happy new year. இந்த புத்தாண்டு வந்து அஹ், எல்லாருக்கும் உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். டைரெக்டாக டாபிக் போகலாம். ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த விசா ரிலேட்டட் வீடியோ போட்டு. நான் சும்மா போடணுமேனு அதே இன்ஃபர்மேஷனை திருப்பி திருப்பி ஆஹ், போடுறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் வந்து நான் அந்த நடுவில் அந்த மெக்சிகோ போன ட்ராவல் வீடியோ, அப்புறம் கார்டன் வீடியோ எல்லாம் போட்டுட்ருக்கேன். என்ன ரீசன்னா எனக்கு ஆம், ஆஹ், என்ன சொல்ல வருதுன்னா, ஜஸ்ட் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகணுன்றதுக்காக அதே வந்து இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லாதனால எனக்கு அதே வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் டைம் ஆனாலும் ஆஹ், ஏதாவது உங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்தால் போடலாம், இல்லைன்னா சும்மா போடணும்னு எனக்கு நெசசிட்டி இல்லை. ஸோ அதனால் அதனால் வந்து உங்களை ஆஹ், என்ன சொல்கிறது, அதனால தான் நான் வந்து இவ்வளோ நாளாக டைம் ஆகுது. ஸோ உங்களுக்கு அடிக்கடி நியூஸ் இது மாதிரி விசா ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் அடிக்கடி இமிக்ரேஷன் ஏதாவது ரிலீஸ் பண்ணாங்கன்னா நான் உடனே அப்பப்போ போட போ போடுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இப்போ இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பிச்சதுனால சில சேஞ்சஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு அது இன்ஃபார்ம் பண்ணிடலாம், உங்களோட உங்களோட ஷேர் பண்ணலாம் தான் அது வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். பை the வே, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அஹ், எப்படி இருக்க போது நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி எந்த ஸ்கில் செட் வரலான்னா, ஆம், அஹ், எந்த ஆக்குபேஷன் எதில் டிமாண்டில் இருக்குன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால அதை நான் டேரெக்டாக ஒரு தடவை மெசேஜ் போடுறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போட்டால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுறீங்க, யூடியூப் வீடியோவும் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன் சில பேர்லாம். ஸோ அதனால் அதை பற்றி பார்க்கலாம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து உங்களுக்கு ஜென்ரலாக வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்கில்டு ஆக்குபேஷன் லிஸ்ட் இருக்கும், எஸ்ஓஎல். அப்புறம் வந்து அதில் வந்து உங்களுக்கு உங்களோட ஆக்குபேஷன் ஸ்கில் செட் வந்து அதில் வரு வருதான்னு பார்த்துட்டு எந்த ரீஜனலில் வந்து அந்த ஷார்ட்டேஜஸ் இருக்குன்னு பார்த்து ரீஜனல் இல்லை இது அப்ளை பண்ணுவீங்க இல்லையா? அதுதான் யூஸ்வலாக பிஆர் அப்படி தான் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து சிஎஸ்ஓஎல்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அதாவது ஸ்கில் ஆக்குபேஷன் லிஸ்ட் உங்களுக்கே தெரியும். இது வந்து core skill occupation list, C S O L, core skill occupation occupation list. இது என்னன்னா இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், ஆம், இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து நிறைய இமிகிரேஷன் வந்துட்டாங்க ஒரு லாஸ்ட் டூ த்ரீ ஃபோர் இயர்ஸில். அதனால இமிகிரேஷன் இன்டேக் வந்து ரொம்ப செக் பண்ணுறாங்க. மெக்னிஃபைங் கிளாஸில் வச்சு பார்த்துட்டு யாரெல்லாம் தேவையோ அவங்க உள்ளே தான் அவங்க தான் உள்ளே கூட்டிட்டு இருக்காங்க. அது ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, நிறைய வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நோட் பண்ணலாம். கனடால உங்களுக்கு கூட நிறைய நியூஸாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஆஹ் என்ன சொல்றது, பஞ்சா அப்படி நிறைய பேர் வரதெல்லாம் இன்னும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். பட் இது சைக்கிள் தான். ப்ராப்ளி ஃபியூச்சரில் சப்ளை டிமாண்ட் தான் இல்லையா? It works like that. So அதனால வந்து ஃபியூச்சரில் நிறைய பேர் தேவைப்பட்டா வரலாம். பட் இப்போதைக்கு சுச்சுவேஷன் எனக்கு தெரிஞ்சு இன்னும் one or two years three இயர்ஸ்க்கு அவ்வளோ பேர் மேசிவாக நிறைய இமிகிரன்ட்ஸ் இன்டேக் வருவாங்களான்னா டவுட் தான். ஸோ அதனால வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்த்து உங்கள் ஸ்கில் செட் அந்த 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 பர்டிகுலர் ரிலீஸ் பண்ணியிருக்க அந்த core skill set occupation list C S O L இருக்கீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா பெட்டர்னு நினைக்கிறேன். சைட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். பட் நீங்கள் எந்த சைட்டில் வேணால் போய் பார்க்கலாம். பட் நிறைய சைட்டில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ஜஸ்ட் போயிட்டு C S O L four fifty six occupation போட்டிங்கன்னா கூகுளில் நிறைய சைட்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த சைட்டில் வேணால் பார்க்கலாம். இது ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக இந்த சைட் எடுத்திருக்கேன். இந்த இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் ஒரு ஒரு லைனாக படிக்க விரும்பல, ஏன்னா டைம் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், Additionally, the C S O L is applicable to the direct entry stream of the permanent employer nomi- nomination scheme. So இது via one eighty-six uh, program. P R visa P R இது வந்து thereby influencing both temporary and permanent migration pathways. So நீங்கள் உங்களோட கோல் வந்து பிஆருக்கு வரணும்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாக வந்து பெர்மனெண்ட்டாக இருந்தாலும் சரி, டெம்பரரியாக இருந்தாலும் சரி, இது மூலிமா வந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணலாம் அந்த பிஆர் கோலை. ஸோ அதனால் வந்து இது ஜஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக வந்து இந்த C S O L con contains four fifty six occupation போட்டிருக்காங்க. நான் எல்லாமே கோத்ரூ பண்ண போகிறல, உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் டேரெக்டாக ரிசர்ச் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மெக்கானிக்கல் சில சர்ச் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் இங்கே பாருங்கள், நிறைய போட்டிருக்காங்க இங்கே மெக்கானிக்கலில். Mechanical diesel motor, motor cycle, business machine, mechanical engineer, draft person, technic mechanical engineer, optical mechanic, அது மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் போயிட்டு அடுத்தது வந்து ஷெஃப் இருப்பாங்க, மோஸ்ட்லி ஆப்வியஸ்லி இருப்பாங்க. ஷெஃப்பு, நர்சிங்லாம் வந்து ரொம்ப டிமாண்ட்ங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஜாப்லாம் வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்களா, நர்சிங் கிளினிக்கல் டைரக்டர், வேறு என்ன பெயிண்டர் பார்க்கலாமா? பெயிண்டர் பெயிண்டரும் இருப்பாங்க பார்த்தா, வெஹிக்கிள் பெயிண்டர், அப்புறம் பெயிண்டர். ஸோ ரொம்ப முக்கியமான, ஸோ இதில் நீங்கள் போய் சர்ச் பண்ணிக்கோங்க, உங்கள் ஸ்கில் செட் வருதான்னு பார்த்தீங்கன்னா அது வச்சு தான். ஸோ இந்த வருஷம் வந்து ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ளே அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களோட ஸ்கில் செட் வந்து இந்த ஏரியாவில் இந்த ஃபோர் ஃபிஃப்டிஸில் இருந்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. அகெயின் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் இதுலேயும் திருப்பி கன்ஃபார்ம் பண்ணுறேன். இது யார் யாருக்குன்னு நீங்கள் வந்து ஐஎல்ஸ் எழுதி இங்கே பாருங்கள், இதெல்லாம் முன்னாடியே கூட போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஐஎல்ஸ்லாம் எழுதணும்னு இங்கே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த சைட்டில் போடல, வேறு சைட்டில் கிளியராக இங்கே பாருங்கள். Applicants who wish to apply for a visa under the C S must must meet the relevant skills qualification requirements for the occupation as well as the eligible criteria such as English language, age, health, character. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்கள் பெயிண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ், மெக்கானிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா ஜஸ்ட் போய் சீக்கில் இல்லை யார் யாராவது எம்ப்ளாயருக்கு டேரெக்டாக அனுப்பிச்சு ஸ்பான்சர்ஷிப் மூலிமா அப்படியே வந்து வேலை வாங்கி டேரெக்டாக ஆஸ்திரேலியா வரலாம்னு நினைக்காதீங்க. அது வந்து ஒன் பர்சன்ட் கூட சான்ஸ் கிடையாது. இது யார் யாருக்கெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, நீங்கள் ப்ராப்பராக இதில் போட்டிருக்க மாதிரி இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதி உங்கள் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அந்த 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 போர்ட் ஆஃப் அந்த ஒரு ஒரு எக்ஸ் ஏரியா ஆஃப் எக்ஸ்பர்டீஸ்க்கும் ஒரு ஒரு ட்ரேட் மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் கம்ப்யூ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து ஏசிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியன் கம்ப்யூட்டர் சொசைட்டி. நீங்கள் அவங்களுக்கு அமிச்சு உங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை வேலிடேட் பண்ணி அவங்ககிட்டேருந்து லெட்டர் வாங்கிட்டு அப்ரூவல் லெட்டர் மாதிரி பாசிட்டிவ் இது கன்ஃபர்மேஷன் மாதிரி வரும். அதை வச்சுட்டு நீங்கள் பிஆர் அப்ளை பண்ணிவிட்டு ஆஸ்திரேலியாவில் உள்ளே வந்து வேலை தேடுறதுக்கு பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து டைரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு வந்து நான் பெயிண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் இருக்குது, செவன் இருக்குது, டேரெக்டாக எம்ப்ளாயருக்கு அமிச்சு அப்படியே வேலை வாங்க முடியுமான்னு தயவுசெய்து கேட்காதீங்க. ஆஸ்திரேலியாவில் வந்து அந்த ப்ராசஸில் அப்படி ஒர்க் அவுட் ஆகாது. ப்ராப்ளி ரொம்ப நீங்கள் ரொம்ப லக்கியாக வேறு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அப்படி நடக்கலாம். இது நான் யாருக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, இதெல்லாம் அப்ளை பண்ணி one or two years time எடுத்து உள்ளே வந்து ஆஸ்திரேலியா உள்ளே வந்து இந்த ஜாப் வந்து ஷார்ட்டேஜ் இருக்கிறவங்க வந்து ஃபில்ஃபில் பண்ணி இல்லை எம்ப்ளாயிஸ்க்கு டேரெக்டாக இங்கே வந்து ரெஸ்யூம் அப்ளை பண்ணதா இங்கே இருக்க எம்ப்ளாயிஸும் கன்சிடர் பண்ணுவாங்க. நீங்கள் இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காலேருந்து எங்கே அப்ளை பண்ணாலும் உங்கள் டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து இது அந்த அந்த பாயிண்ட்டை ரொம்ப ரொம்ப மைண்டில்
ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் டெஃபினட்டாக வந்து அந்த ஏரியா எக்ஸ்பர்டீஸில் இருந்தீங்கன்னா, அந்த லிஸ்ட்டில் உங்கள் ஆக்குபேஷன் இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் இந்த வருஷம். அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக சிஎஸ்ஓ கொண்டு வந்திருக்காங்க. பை the வே, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். இந்த இதை வந்து நான் பல ஆல்மோஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸாக நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் புதுசாக வரவங்க, நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் தெரியாதவங்க நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணுறீங்க, யூடியூப் அந்த பர்டிகுலர் வீடியோ கீழேயும் போய் மெசேஜ் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வீடியோ கமெண்ட் கீழே போகிறதுக்கு முன்னாடி அந்த தயவுசெய்து அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நீங்கள் அந்த கொஸ்டின் கேட்குற ஆன்சர் வந்து அதுலேயே இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் லேசியாக இருந்துட்டு அந்த வீடியோ பார்க்காம நிறைய பேர் வந்து அந்த இன்ஃபர்மேஷனே திருப்பி கேட்குறீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கா அதை டைம் கன்சியூம் ஆகும். ஏன்னா அதுக்கு பதிலாக நான் வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அந்த ரீசனுக்காக தான் சொல்கிறேன் நான். நான் இதுக்கு திருப்பி ரிப்பீட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. பட் நிறைய பேர் இருந்தால் கஷ்டம் பண்ணுறது இல்லையா? வேறு ஏதாவது முக்கியமான அப்டேட் வந்திருக்கும் இமிக்ரேஷனில் தான், அது உங்களுக்கு ஷேர் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதனால் அதே கேட்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் ட்ரை பண்ணுறேன் ரெஸ்பாண்ட் பண்ணேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இது நம்ம சேனலில் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறவங்க, ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம சேனலோட அப்ஜெக்டிவ். நம்ம சேனலோட அப்ஜெக்டிவ் வந்து பெரிய சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ஆகி பெரிய சேனலாக ஆகணும்லாம் நெசசிட்டி இல்லை. அது எனக்கு இன்டென்ஷனும் கிடையாது, அப்ஜெக்டிவும் கிடையாது. அது ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் இருந்தால் கூட போகிறோம். இது இந்த கவுண்ட் வந்ததே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, to be honest, thirteen four thirteen தௌசண்ட்லாம். So so thank you for that. But நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ அதனால் வந்து நீங்கள் நிறையா நிறைய வீடியோஸ் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாப் கேட்குற மாதிரி, இந்த ஜாப்க்கு வந்து இப்போ இது வாங்கி தரீங்களா, ரெஸ்யூம் ஃபார்வர்ட் பண்ணுறீங்களான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய கொஞ்சம் ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள், நான் எல்லாரும் சொல்ல மாட்டேன். நான் அதை திருப்பி திருப்பி அதே தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஆஸ்திரேலியாவில் பொ பொறுத்த வரைக்கும் மிடில் ஈஸ்ட் மாதிரி யாராவது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரெஃபரன்ஸ் மூலியமாக ஜாப் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒர்க் அவுட் ஆகாது. ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, எந்த வெஸ்டர்ன் கண்ட்ரியும் ஆஸ்திரேலியா இன்னும் இன்னும் ரொம்ப டஃப். ஸோ நீங்கள் ஆஸ்திரேலியா வர நிறைய பேர் மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மெக்கானிக்கலாக இருக்கலாம், ஷெஃபாக இருக்கலாம், டிரைவர்ஸ், ட்ரக் டிரைவர்ஸ், பெயிண்டர்ஸ், அது மாதிரி நிறைய பேர் நம்ம ஊர்லேருந்து, வில்லேஜ்லேருந்து, சவுத்லேருந்து நம்ம மக்கள் நிறைய பேர் அனுப்புறீங்க. தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த ஜாபாக இருந்தாலும் ninety ninety five percent more than தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்க்கு மேலே உங்களுக்கு ஆஸ்திரேலியா இங்கேருந்து ஸ்பான்சர் உங்களுக்கு ஜாப் கூப்பிட்டு ஃப்ளைட் டிக்கெட்லாம் அனுப்பிச்சு இங்கே வந்து இந்தியாவிலேருந்தே வந்து ஜாப் வாங்குறது வந்து குதிரை கொம்பு, குதிரை கொம்பு கூட சொல்ல மாட்டேன், அதை விட டஃப். பட் சில பேர் யாராவது யூடியூப்ல ஒன்று ரெண்டு பேர் போட்டுட்டு வாங்கியிருக்கேன்லாம் சொல்லுவாங்க. தயவு செய்து அதெல்லாம் நம்ம நடக்கலைன்னு சொல்ல வரல, தப்பா எடுத்துக்காதீங்க. அங்கங்கே ஒரு சில பேர் வாங்கலாம். அது ரொம்ப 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 கஷ்டம். நான் இந்த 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 இதே டைலாக்கை நான் ரிப்பீட்டடாக ஒரு ரெண்டு மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். பட் நிறைய பேர் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா வந்து அங்கே இருக்காங்க, யாருக்காவது ரெஸ்யூம் அனுப்பலாம், அவங்க வந்து வேலை வாங்கி கொடுத்துருவாங்கன்னு. தயவுசெய்து அந்த அந்த தாட் ப்ராசஸ் அவங்க மைண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நீங்கள் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னடா இப்படி பிளண்ட்டாக நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுதான் ஹார்ஷ் ரியாலிட்டி. நீங்கள் இல்லைனா வந்து நீங்கள் சீக்லையும் வேறு எதுலையும் இவ்வளோ ஒரு லட்சம் ஜாப் திருப்பி திருப்பி அமிச்சாலும் வந்து யாரும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. யாராவது ரொம்ப ரேர் சினாரியோவில் கிடைக்கலாம், இல்லைன்னு சொல்ல, பட் அது ரொம்ப ரொம்ப one less than one percent தான் சான்ஸ். ஸோ நம்ம ஏன்னா நம்ம மக்கள் அவ்வளோ பேர் இருக்கும் இல்லையா, எல்லாருக்கும் அனுப்புறலாம் வந்து அவங்க கன்சிடர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் கேட்கலாம், எப்படி தாண்டா வருது, நீங்களா நீங்களாம் அங்கே இருக்கீங்களா, எப்படி வரணும்னா சிம்பிள். நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஷார்ட்கட்டே கிடையாதுங்க. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து no shortcut for Australia. நீங்கள் வந்து உங்கள் இங்கிலீஷ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி ஐஎல்ஸ் எழுதி உங்கள் ஏரியா ஆஃப் எக்ஸ்பர்டீஸ் வந்து ஷார்ட்டேஜ், அதுவும் இப்போ இன்னும் ஃபியூ இயர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரெண்டு மூணு வருஷத்துக்கு. அந்த ஏரியா ஆஃப் எக்ஸ்பர்டீஸ் வந்து ஷார்ட்டேஜாக இருக்கான்னு பாருங்கள். ஆஸ்திரேலியாவில் எந்த ரீஜனில் ஷார்ட்டேஜாக இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். கன்ஸ்ட்ரக்ஷன் ஷார்ட்டேஜாக இருக்குன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அப்புறம் இன்னொரு காமன் வந்து நிறைய பேர் one one or two years எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வச்சுட்டு ஜாப் வேலை வாங்கிட்டாங்கலாம் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. தயவு செய்து வந்து உங்களுக்கு minimum four five years more than five நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்னும் better. So four five years experience at least minimum இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ்லாம் வரும். இல்லைன்னா அதுவே கொஞ்சம் கஷ்டமாகும். அதுவும் இல்லாமல் எம்ப்ளாயிஸ்லாம் யாரும் கன் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒன் டூ இயர்ஸ், ஏன்னா காலேஜ் படிச்சுட்டு ஒன் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல இங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க ஜாப்ல அவங்க இப்போ சுச்சுவேஷனில். ஃபியூச்சர்லேயும் அது மாதிரி ஜாப் ஓப்பனிங்ஸ் நல்லா இருந்து மார்க்கெட் நல்லா இருக்கும் போதே அப் அப்படி இருக்கிற பட்சத்துலேயே வந்து கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதுவும் இப்போ இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனில் ரொம்ப ரொம்ப கஷ்டம், புரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து மினிமம் உங்களுக்கு four five years experience gather பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம்லாம் எழுதி ஆஸ்திரேலியா உள்ளே வந்துட்டு எம்ப்ளாயிஸ்க்கு ட்ரை பண்ணி ரெஸ்யூம் அமிச்சு இமெயில் அமிச்சா தான் கன்சிடர் பண்ணுவாங்களே ஒழிய, நீங்கள் இந்தியாவிலேருந்து உட்காந்துட்டு இல்லை வேறு ஸ்ரீலங்கா நீங்கள் எங்கேருந்து உட்காந்து அப்ளை பண்ணாலும் உங்கள் டைம் தான் வேஸ்ட் ஆகும். நீங்கள் வந்து அதனால் தயவுசெய்து வந்து குயிக்காக உடனே ஆஸ்திரேலியா வரும்னு எதிர்பார்க்காதீங்க. இது வந்து ஓவர் நைட்டில் நடக்கிற இது கிடையாது. அட்லீஸ்ட் பேஷன்ஸ் கேம் நிறையா தேவைப்படும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் டூ இயர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணி உங்களை உங்கள் ஸ்கில் செட் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ்திரேலியா உள்ளே வந்தீங்கன்னா லாங் ஸ்டாண்ட் வந்து நீங்கள் டெஃபினட்டாக இருக்கலாம். அதனால் யாரோ ரேண்டமாக என்ன மாதிரி ஆளுங்க பார்த்துட்டு யூடியூப்பில் you know just resume அமிச்சு வேலை வாங்கி கொடுங்கன்னா அது யாராலையும் பண்ண முடியாது. அதுதான் ரியாலிட்டி. ஸோ அதனால் வந்து தயவுசெய்து அதுவும் மாதிரி இப்போது நிறைய பேர் வந்து நம்மளோட, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சேனலோட மெயின் அப்ஜெக்டிவே வந்து இந்த ஃபேக் ஏஜென்சி கிட்டேருந்து மக்களை இது பண்ணணுன்னு தான் தான் ஆரம்பித்தேன். அதுதான் மெயின் இன்டென்ஷன். மற்ற அதை தவிர்த்து இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதுலாம் எனக்கு எனக்கும் நிறைய தெரியாது. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். பட் மெயினாக நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வீடியோஸ்லாம் வந்து ஜென்ரலாக நான் நிறைய அந்த ஏஜென்சி கிட்டேருந்து எப்படி நீங்கள் வந்து ஏமாறாமல் இருக்கணும் அது மாதிரி பாட்காஸ்ட் அது மாதிரி ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதுதான் மெயின் அப்ஜெக்டிவ் நம்ம சேனல் ஆரம்பிக்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸ்லேயும் வந்து ரெடியூஸ் ஆன பட்சமாக இல்லை, நிறைய பேர் ஏமாந்து தான் இருந்தாங்க. லாஸ்ட் இப்போ கூட ஒரு ஒன் வீக் முன்னாடி இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் நிறைய பேர் இல்லை சில பேர் வந்து one or two lakhs three lakhs வரைக்கும் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, யாராவது வந்து ஏஜென்சி வந்து இங்கே மெல்பர்னில் இருக்குது, சிட்னியில் இருக்குது, வேலை வாங்கி தரேன், ட்ரக் டிரைவர் தரேன், பெயிண்டிங் தரேன், நீங்கள் வந்து
காசு வந்து எப்பவுமே யாராவது உங்ககிட்ட காசு கேட்குறாங்க மெடிக்கலுக்கு fifty thousand one lakh two lakh கொடு ஃபர்ஸ்ட்னாலே அது ஃபேக்குன்னு அர்த்தம். ஆஸ்திரேலியாவில் எந்த கம்பெனியும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் கொடு அப்புறம் மந்த்லி மந்த்லி டிடெக்ட் பண்ணுறேன் அது மாதிரி சொன்னாலே வந்து உங்களுக்கு ஃபேக்குன்னு நீங்கள் கொஞ்சம் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அதனால வந்து அது மாதிரிலாம் நடக்காது. இன்னும் டீட்டெயிலாக நான் பழைய வீடியோஸ்லாம் பேசியிருக்கேன், அதை பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து டைம் எடுத்து வாங்க. சாரி ரொம்ப மொக்க போட்டேன், பட் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் நினைக்கிறேன் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன்லாம். அதனால் தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் ப்ராபப்ளி அப்புறம் முன்னூறு முக்கியமான விஷயம், நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய பேருக்கு நான் வாய்ஸ் நோட் கொடுக்குறேன், மெசேஜும் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களான்னு தெரியல, அப்படியே பார்த்துட்டீங்க. It's not ஃபேர்னு நினைக்கிறேன் இல்லையா? நீங்கள் டைம் எடுத்து இன்ஃபர்மேஷன் போடும்போது நீங்கள் லீஸ்ட்டாக பண்ணுறது வந்து அட்லீஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. இல்லைன்னா டிலே ஆகும். ஸோ அதனால் மோட்டிவேஷனும் இருக்காது. ஸோ அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா சேனல் க்ரோ ஆச்சுன்னா எனக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டே டியூன். நான் வந்து ப்ராப்ளி இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் போடுறேன். ஏன்னா நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ அதனால் ப்ராப்ளி ஃப்ரீக்வெண்ட்டாக இது மாதிரி வீடியோஸ் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். Once again happy new year to all. Have a blessed year. Take care. Bye.